நீரே என் பெலன், நீரென் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கன்மலை. நீரே என் பெலன், நீரென் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கன்மலை.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே உங்களை பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. 29ஆம் சங்கீதம் 11ஆம் வசனத்திலே நாம் வாசிப்பது என்ன? கர்த்தர் தமது ஜனத்துக்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். இந்த சங்கீதம் தாவீதின் சங்கீதமாக அது எழுதப்பட்டுள்ளது. இங்கே கர்த்தர் என்ற பதம் 18 முறை வருகிறது. கர்த்தருடைய சத்தம் என்ற பதம் 7 முறை வருகிறது. இது முழுமையாக முழுக்க முழுக்க இது துதியின் சங்கீதமாக இருக்கிறது. பியூர் பிரைஸ் சாங். 3 பதங்களை இங்கே கவனிக்கிறோம். பலன் என்ற பதம் வருகிறது. கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த பலன் எப்படிப்பட்ட பலன்? Earth shattering strength. இந்த பலன் பூமியையே தத்தளிக்க பண்ணுகிற, சிதறடிக்க பண்ணுகிற வல்லமை உடையது. ஆகவே இந்த வல்லமை உங்களை ஆறுதல் படுத்தும். ஒருவேளை வல்லமையற்று இருக்கிறீர்களோ, தேவ வல்லமை உங்களை இந்த நாளிலே ஆறுதல் படுத்த தேவ கரத்திலே ஒப்பு கொடுங்கள். இரண்டாவதாக சமாதானம், பீஸ் என்ற பதம் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே கர்த்தர் சமாதானம் கொடுக்கும் பொழுது நாம் எதற்குமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. Nothing to fear. இன்னுமாக நாம் இங்கே அறிந்து கொள்வது காட் என்த்ரோன்டு, அவர் சிங்காசனத்திலே வீற்றிருக்கிறார். God controls the tempest. உங்களுடைய வாழ்விலே வருகிற புயல்களை அவர் அமர்த்த வல்லமை உடையவர். மூன்றாவதாக இங்கே கவனிக்கிற பதம் his people, தமது ஜனம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஜனம் எப்படிப்பட்டவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள்? They have power to stand.
அவர்கள் எழுந்து நிற்பதற்கு வல்லமை உடையவர்களாக இருக்கிறார்கள். They hold on belief in God. தேவன் மேலே நம்பிக்கை உடையவர்களாக இருக்கிறார்கள். ஆஸ்வால்ட் சேம்பர்ஸ் என்பவர் 1874ஆம் ஆண்டிலிருந்து 1917ஆம் ஆண்டு வரை அவர் வாழ்ந்தவர். 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியிலே சிறந்த சுவிசேஷராக அவர் கருதப்பட்டார். இவர் அதிகமாக தூய்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர். அவருடைய தின தியான புத்தகம் My Utmost for His Highest, என் மிகச்சிறந்த உச்சம் தேவனின் அதிக பட்சம் என்ற தியான புத்தகத்தை எழுதியிருக்கிறார். இது நம்முடைய கடைகளிலே கூட இவை விற்பனைக்கு ஆங்கிலத்திலே உள்ளன என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அவர் என்ன சொல்லுகிறார்? God never gives strength for tomorrow. நாளைக்கு அவர் பலன் கொடுக்கவில்லை தேவன். Or for the next hour, அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு அவர் பலன் கொடுப்பதில்லை. But only for the strain of the minute. இந்த காலகட்டத்தில், இந்த நிமிஷத்தில், இந்த சனத்தில் உங்களுக்கு இருக்கிற சிரமத்துக்கு அவர் பலன் கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, நீங்கள் பலவீனமாக இருக்கிறீர்களோ, பலனற்றவர்களாக இருக்கிறீர்களோ, சமாதானமற்றவர்களாக இருக்கிறீர்களோ, இந்த சனப்பொழுதிலேயே உங்களுக்கு அவர் பலன் கொடுப்பார், சமாதானம் கொடுப்பார். ஆமென். ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, நீர் ஜனத்துக்கு பலன் கொடுக்கிறீர், சமாதானம் கொடுக்கிறீர். அவர்கள் உம்மையே நம்பி இருக்கிறார்கள், அவர்கள் உண்மையில் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். காலமெல்லாம் அவர்கள் உண்மையிலே நம்பிக்கை வைத்து கொள்ளவும் அவர்களுக்கு வேண்டிய பலனை இப்பொழுதே நீ அருளவும் நாங்கள் வேண்டுகிறோம். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.